ஓம் நம சிவாய.
Spiritual jothidam tv நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், வருஷ பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ராகு, கேது, சனி பகவான் பயிற்சி, குரு பயிற்சி போன்ற பல பயிற்சி பலன்களை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வழியில் இந்த காலகட்டங்களில் வருகின்ற ஆவணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆவணி மாதம் பிறக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது வசந்தர நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி ஒன்று பிறக்குது. சரி, இந்த ஆவணி ஒன்று பிறக்கிறது இந்த காலகட்டங்களில் என்னென்ன விசேஷ நாட்கள் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போமா? ஆவணி இருபத்தி ரெண்டு, அதாகப்பட்டது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு ஆவணி இருபத்தி ரெண்டு ஏழு ஒம்பது இருபத்தி நாலு விநாயகருக்கு உண்டான சதுர்த்தி அன்னைக்கு தொடங்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆங்கில தேதி பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மூலம், ரொம்ப விசேஷமானது. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் முப்பதாம் தேதி சரியான தேதி ஆங்கில தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை. மலையாள மக்களால் அனைத்து தரப்பு மக்களாலையும் இதில் ஒரு இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க அது இஸ்லாமியராக இருக்கட்டும், அது கிறிஸ்தவராக இருக்கட்டும், அது இந்துக்களாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய பண்டிகை மற்றும் அந்த கேரள அரசே கொண்டாடக்கூடிய பண்டிகை ஓணம் பண்டிகை. அன்னைக்கே வாமன ஜெயந்தியும் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆவணி மாதம் மூணாம் தேதி, அதாகப்பட்டது ஆங்கில தேதி அப்படின்றது பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ருக் யஜுர் உபகர்மா. உபகர்மா அப்படின்றத பொறுத்தளவுக்கு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க அன்னைக்கு தன்னுடைய பழைய பூணூலை இது பண்ணிட்டு புது பூணூல் போடக்கூடிய நாள். உபகர்மா அப்படின்னாக்க பூணூல் போடக்கூடிய நாள். இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆண்களுக்குன்னு உண்டான ஒரு விசேஷமான பண்டிகை. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எல்லா காலகட்டங்களையும் சங்கடகர சதுர்த்தி வரும். ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி. அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு சங்கடகர சதுர்த்தி செய்யறதுக்கும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வழிபடுறதுக்கும் ஏற்ற நாளா அப்படின்னா ஏற்ற நாள். இதோட ரொம்ப விசேஷம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு எல்லாரோடைய கனவும், அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், யாருக்கும் இருக்கிற கனவு அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒரு கா காணினாலும் சொந்த வீடு இருக்கணும், சொந்த மண்ணோட வீடு இருக்கணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவங்க நம்மளுடைய பாரத மக்கள். அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாஸ்து செய்ய உகந்த நேரம் இன்னைக்கு தான். அதாவது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுவும் வாஸ்து செய்ய உகந்த நேரம், பரம பவித்திரமான நேரம் அப்படின்னு சொல்கிறது ரெண்டு மணி முப்பத்தோரு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம் வரலும் இந்த வாஸ்து செய்யக்கூடிய நாள். எப்பொழுதுமே இந்த வாஸ்து நாளில் நம்ம என்ன பூஜை தொடங்கினாலும், வீடு கட்டுறதுக்கு உண்டான பூஜையோ இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோமோ, எது கொடுத்தாலும் அது தடையின்றி தாமதமின்றி முடியும். வீடு கட்டும்போது நம்ம பெரும்பாலும் பொறுத்தளவுக்கு லோன் போட்டு கட்டுவோம். ஒரு சில பேருக்கு பார்த்தா ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் லோன் சாங்ஷன் ஆகாமல் வீடு நிற்கக்கூடிய வார வயல் வரும். அதே போல் ஒரு சில பேருக்கு தேவையற்ற சங்கடங்கள் வந்து வீடு நிப்பாட்ட வேண்டி வரும். ஆனால் இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு நாம் இந்த நேரத்தில் பரம பவித்திர நேரமான ரெண்டு முப்பத்தொன்னுலேருந்து நாலு ஒன்றுக்குள்ளார பூஜை போடணும். பூஜை போடுறது எப்போதுமே மனைக்கு பூஜை போடணும்னாக்க வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற இடத்துல ஒன்றுக்கு ஒன்று, ஒரு அடி நீளம் ஒரு அடி அகலம் ஒரு அடி ஆழம் வச்சு வாஸ்து பகவான் நித்திரை விடுற நேரத்தில் அந்த மண்ணுக்குண்டான பூஜை போடுறோம். அப்போ அந்த மண்ணுக்குண்டானது அப்படின்னு பொறுத்தளவுக்கு ஒரு சில மண்ணில் ப பிரேத சாபம் இருக்கும், பூத சாபம் இருக்கும். இது எல்லாம் விலகக்கூடியது அந்த ஈசான்யத்தில் நாம் போடக்கூடிய பூஜை. அதை தவிர ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு எட்டு திக்கும் வெத்தலை வச்சு பிண்டம் வைப்பாங்க பூத பிரேத சாபங்கள் விலகிறதுக்காக, அதுவும் வைக்கக்கூடிய நாள் அது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் இருபதாம் தேதி, சரியான ஆங்கில தேதி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் ருக் யஜுர் சாம அதர்வண வேதம்னு நாலு வேதங்கள் இருக்குது. அதில் சாம வேதத்தை சேர்ந்தவங்க யஜுர் உபகர்மா கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இப்போ இத்தனை பண்டிகைகளும் இத்தனை விசேஷங்களும் இந்த ஆவணி மாதத்தில் இருக்குது. சரி, இதை தவிர நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய ஒன்றாம் தேதி அப்படின்றது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. கிரக நிலவரம், அதாவது கோல் சாரம், அன்றைய தினம் கிரக நிலவரம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதை தவிர கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்கார். ஆவணி மாசத்துக்கே உண்டான சிம்ம மாசம் அப்படிம்போம். சிம்ம மாசத்துல சூரிய பகவான் சிம்மத்திலேயே இருக்கார், கூட சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கார். இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவான், ஞானக்காரகனான கேது பகவான் இருக்கார். இதை தவிர கும்பத்துல சனி பகவான் வக்ர நிலையில இருக்கார். வக்ர நிலை அப்படின்றது பலம் இழக்கக்கூடிய நிலை. இந்த வக்ர நிலை அப்படின்றது சற்றேறக்குறைய ஒரு நூற்றி பதினாலு நாள் இருக்கிறாரு. அந்த நூற்றி பதினாலு நாளில் இந்த நாளும் அதில் இருக்கிறாரு. வக்ரம் அப்படின்னா பலம் இழக்கக்கூடிய நாள். சனி பகவான் பலம் இழந்தாக்க நமக்கு நல்லதா? நமக்கு நல்லது. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்துப்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில எம்பெருமான் ராகு பெருமான் கோதண்ட ராகுவா வீட்டிருக்கிற நாள் அந்த நாள், அதாகப்பட்டது ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய நாள். ஸோ இந்த காலகட்டங்களில் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த கட்டங்களில் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம். சரி, இப்போ இந்த ஆவணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள், தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றது சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கு அப்படின்னு பார்ப்போம். அதே போல் ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாக, தனிப்பட்ட ஜாதக ரீதியாக தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் மேற்கண்ட பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ அந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு என்ன கோயிலை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும்னு பார்ப்போமா? அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்களுடைய ராசிநாதன் பூராட நட்சத்திரம் வாங்கியிருக்கார். மாதம் பிறக்கிற அன்னைக்கு ஆறாம் இடத்துல மூலம் பூராடம் திருவோணம், சாரி மூலம் பூராடம் உத்திராடம் மூணு நட்சத்திரம். அதில் மாதம் பிறக்கும் பொழுது அவர் வாங்கியிருக்கிறது பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிறார். அப்போ ராசிநாதனே நல்ல நட்சத்திரத்தில் பிறக்கிறார் ஆவணி மாதத்தில். அடுத்தது உங்களுடைய ராசியில் பன்னெண்டாம் அதிபதியான புதன். இந்த புதனை பொறுத்தளவுக்கு மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர். அவர் ராசியிலேயே இருக்கார். புத பகவான் அப்படின்னாக்களே என்ன ஓட்டங்கள் நல்லா இருக்கக்கூடியவங்க. புதன் அப்படின்னாக்க அதீத மூளையானவங்க, இதுவும் கடந்து போகும்னு நினைக்கக்கூடியவங்க, அனலைஸ் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, அத்தனை பேரும் இந்த புதனுக்கு உண்டான குணங்கள். அவரே மாதம் பிறக்கும் பொழுது உங்களுடைய ராசியில் இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்கள் கர்க்கடக ராசியை சேர்ந்தவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம். எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க நாமெல்லாம் இந்த வருஷத்தை பற்றி செஞ்சிட்ருப்போம். புதன் சேர்ந்தவங்க, அடுத்தது மனோகாரகனான சந்திரனை சேர்ந்தவங்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த காலகட்டங்கள் நல்ல காலகட்டமாக, நல்ல காலகட்டம் ஆவணி மாதம். சரி, ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் ரெண்டாம் அதிபதியான சூரிய பகவானும் கலத்திர காரகனான சுக்கிர பகவானும் இந்த பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் இருக்காங்க. அப்போ குடும்பஸ்தானம் மிகவும் வலுப்பெறுது. யார் ஒருவருக்கு குடும்பஸ்தானம் வலுப்பெறுதோ அவங்க கண்டிப்பாக குடும்பம் நல்லபடியாக அமையும். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படிம்போம். அதே போல் நீண்ட நாட்களாக கர்க்கடக ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த திருமணம் தடையும் தாமதமும் விலகி வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம். கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் முப்பத்தோரு நாளைக்குள்ளார உங்களுக்கு நிச்சயதார்த்தம் ஆகுமா? கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகம். ஏன்னா ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் களத்திர காரகன் அமைஞ்சிருக்கிறார். களத்திர ஸ்தானாதிபதியான ரெண்டாம் இடத்த அதிபதியான சூரிய பகவானும் இருக்கார். சரி, அதுக்கு அடுத்தது மூணாம் இடம். மூணாம் இடம்ன்றது கம்யூனிகேஷன் பாவம், தகவல் தொடர்பு பாவம். எப்பொழுதுமே கர்க்கடக ராசியை சேர்ந்தவங்க அதிகமான மூளை கொண்டவங்க, எல்லாத்தையும் எளிதில் கடந்து போகணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஏன்னா சந்திரனை பொறுத்தளவுக்கு ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறது சற்றேறக்குறைய ரெண்டே கால் நாள். அந்த ரெண்டே கால் நாள் மிகவும் விரைவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது சந்திர பகவான். அவரோட ராசியை சேர்ந்தவங்க. அப்போ மூணாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அப்போ மூணாம் இடம் கேது பகவான்றது ஞானக்காரகனான கேது இருக்கார். அந்த இடத்தோடைய அதிபதி புத பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். அப்போ தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், வச்சதுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். மூணாம் இடம்ன்றது கம்யூனிகேஷன் பாவம். கம்யூனிகேஷன் தகவல் தொடர்பு அப்படின்றது ஏர்டெல், பிஎஸ்என்எல், அதே போல் ஜியோ, இதை மாதிரி தகவல் தொடர்புல வேலை பார்க்குறவங்க மற்றும் அதனுடைய உரிமையாளர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். அதை தவிர அஞ்சாம் இடத்து அதிபதியான அங்காரக பகவான் இருக்கிற இடம் பதினொன்னுல இருந்துக்கிட்டு அவரே அவருடைய வீட்டை பார்க்குறார். இதுவரை சந்தான பாக்கியம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காத கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ரொம்ப நாளாக திருமணமாகி அவமானங்களையும் அசிங்கங்களையுமே சந்திச்சிட்டு இருந்தீங்க கர்க்கடக ராசிக்காரங்க. அவங்களுக்கு வம்சம் விருத்தி வரும். ஏன்னு கேட்டேன்னாக்க புத்திரக்காரனான குரு பகவான் அஞ்சாம் இடத்தை சதசப்தமாக பார்க்குறாரு. அதே போல் அஞ்சாம் இடத்ததிபதியான செவ்வாயும் சதசப்தமாக பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வம்சம் விருத்தி என்கின்ற சுகஸ்தானத்தில் நல்லபடியாக சுகமான பிரசவம் அடையக்கூடிய காலகட்டங்களும் மற்றும் சந்தான பாக்கியமும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். அதே போல் இந்த கடற்கரை ராசியை சேர்ந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு போகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்துகிட்டு இருப்பாங்க. ஒரு குலதெய்வத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நிறைய வேலை பார்த்துருப்பாங்க. அதற்குண்டான ரெகக்னைஸ் கிடைக்காது. ரெகக்னைஸ்னால் என்ன? புகழ். புகழ் அப்படின்னா என்ன? பதவி உயர்வு, பணவரவு, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம்னே சொல்லலாம். சரி, இதை தவிர கடகராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் சனி நடக்குது. அஷ்டமம் அப்படின்னாக்க எட்டாம் இடத்துல சனி வருது. என்ன ஒன்றே ஒன்று, சனி வக்ரகதியாக இருக்கிறாரு. அதனால் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது தனிப்பட்ட உங்களுடைய வண்டி வாகனங்களில் செல்கிறத விட பொது போக்குவரத்தான பஸ்ஸு, ட்ரெயின், பிளெயினு இதை மாதிரி போகிறது பாதுகாப்பு அம்சங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். இல்லை சாமி நான் வேறு வழி இல்லை, என்னோடய வண்டியில் தான் போயாகணும் அப்படின்னு நினைக்கிற கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு வண்டியில் ஸ்பீடை கொஞ்சம் கம்மியாக போங்க. அதே போல் ப பொறுமையாக போங்க. கிளம்புற இடத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பினீங்கன்னாக்க எந்த விதமான பதட்டமும் பயமும் இல்லாமல் எந்த விதமான விபத்துக்களும் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது ஒம்போதாம் இடம் அப்படின்றது மீனம். மீனத்தில் ராகு இருக்கார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அப்போ இந்த ஒம்போதாம் இடம்ன்றது உயர்கல்வி. கர்க்கடக ராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு உயர்கல்வியான I I T, J E E, NEET, I P S, I A S, P H D போன்ற படிக்கணும்னு நினைக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க் கிடைக்கும். அதே போல் எதிர்பார்த்த யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளை சேர்ந்த யூனிவர்சிட்டிகள், புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் நீங்கள் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர விசா, அதே போல் பிஆர் மற்றும் அதே போல் க்ரீன் கார்டு, இது எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணக்கூடிய கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு வேண்டிய யூனிவர்சிட்டியில் வேண்டிய நாட்டில் பிஆர், சிட்டிசன்ஷிப்பு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு உண்டா உண்டு. இதை தவிர பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்று இருக்கிறாங்க. பதினொன்றாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம் அப்படிம்போம். லாபஸ்தானத்தில் தனக்காரகனான குரு பகவானும் மங்களகாரகனான செவ்வாயும் இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அதற்கு உண்டான பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில கர்க்கடக ராசியை சேர்ந்தவங்களுக்கு தாரம் இழந்தவர்களுக்கு இரண்டாவது தாரம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ஆவணி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டா அப்படின்னாக்க கண்டிப்பாக உண்டுன்னே சொல்லலாம். சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த ஆவணி மாதம் கர்க்கடக மாதங்காரங்களுக்கு சந்தோஷமான மாதம்னு சொல்லலாமா? சந்தோஷமான மாதம்னே சொல்லலாம். சரி, இந்த ஆவணி மாதத்தில் முப்பத்தோரு நாள் வருது. இந்த முப்பத்தோரு நாளில் சந்திராசிரம தினங்களை தவிர்க்கணும். சந்திராசிரம தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மனோகாரகனான சந்திரன் ராசிக்கு எட்டாம் இடத்துல வராரு. அதனால் சில சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. அந்த பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய நாட்கள் என்னென்ன நாட்கள்னு பார்ப்போமா?
கடகராசியை பொறுத்தளவுக்கு ஆவணி மாதம் மூணாம் தேதி இரவு எட்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்துலேருந்து ஆவணி நாலு மற்றும் ஆவணி அஞ்சு மற்றும் ஆவணி முப்பத்தொன்று இந்த நாலு நாட்களும் சுகர்க்கணும். அப்போ இது எந்தெந்த நாட்கள் அப்படின்னாக்க பத்தொம்போது எட்டு, இருபத்தொன்று எட்டு, பதினாறு ஒம்பது, இருபது இந்த இருபது எட்டு இந்த அஞ்சு நாட்களும் சுபகாரியங்கள் தொடங்குறத தவிர்ப்பது மிக மிக சிறந்ததாக இருக்குமா? கண்டிப்பாக சிறந்ததாக இருக்கும். சரி, இதில் ஒரு சில பேருக்கு நான் புக் பண்ணிட்டேன் டிக்கெட்டு அப்படின்னு சொன்னாக்க பக்கத்தில் உள்ள கோசாலையில் உள்ள கோக்கு பசுவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு பயணத்தை தொடருங்க. சரி, இந்த காலகட்டங்களில் ஒரு சில கடகராசிக்கு சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காது. அப்போ எந்த கோயிலுக்கு போனால் இந்த கிடைக்கக்கூடிய பலன்களை பெறலாம் அப்படின்னாக்க தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகில் சூரியனார் கோயில் அப்படின்ற ஒரு ஸ்தலம் இருக்குது. அது என்ன சாமி சூரியனார் கோயிலில் விசேஷம் அப்படின்னாக்க அங்கே சூரிய பகவான் சாயாதேவி உஷாதேவியோட தம்பதி சமேதரமாக சேர்ந்திருக்கிறார். இதை தவிர அவரை பிரகஸ்பதியான குருவும் பார்த்த கோயில், அதை பார்க்கணும். சரி, இதை தவிர பார்த்தோம்னாக்க அங்கே எட்டு சன்னிதானம் இருக்கும். நவ கிரகங்களுக்கும் தனித்தனி சன்னிதானம் கொண்டது அந்த சூரியனார் கோயில். அந்த இடத்துக்கு வேப்பத்தூர் அப்படிம்பாங்க, கும்பகோணத்துலேருந்து இருக்குது, ஒரு ஏழு கிலோமீட்டரில். அங்கே போயிட்டு சூரிய பகவான், சாயாதேவி, உஷாதேவி மற்றும் பிரகஸ்பதி குரு பகவானுக்கு அர்ச்சனை. இதை தவிர பாக்கி உள்ள எட்டு கிரகங்களுக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னாக்க வருகின்ற தடைகளும் வந்த தடைகளும் பிரகஸ்பதியான சூரிய பகவானை பார்க்கும் பொழுது பனி எப்படி விலகுதோ அதே போல் உங்கள் வாழ்க்கையில் தடையும் தாமதங்களும் ஏற்படுது அத்தனையும் விலகக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க உங்கள் வீட்டில் சந்தோஷமாக இருக்குமா? கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் பொறுத்தளவுக்கு கடக மாசக்கார கடக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதம் சந்தோஷமான மாதம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சந்தோஷமான மாதம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.